பாண்டியனை ஏமாத்துற மீனா, குட் நியூஸ் சொன்ன ராஜி, குமரவேலுவை வெளுத்து வாங்கின அரசி, இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ஸில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி தகவலை கொடுத்தது அரசி தான் அப்படிங்கிற மாதிரி குமரவேலு தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு. இதனால் அரசியை அடித்து துன்புறுத்துகிற அளவுக்கு அவர் துணிஞ்சிட்டாரு. ஆனால் அரசி அடி வாங்கக்கூடிய ஆளே இல்லை, ஒன்றுக்கு பத்தா திருப்பி கொடுக்கக்கூடிய ஆள். அதனால் குமரவேலுவை வெளுத்து வாங்குற அளவுக்கு அடித்து கழுத்தையும் பிடிச்சிட்டாங்க. இதனால் வலி தாங்க முடியாத குமரவேலு கத்துன நிலையில வீட்டுக்குள்ள இருந்த எல்லாருமே வந்துடுறாங்க. வந்ததும் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்ட நிலையில அரசி பணம் போன கோவத்துல உங்க பையன் என்ன போட்டு அடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி குமார் மேல பழிய தூக்கி போட்டுடுறாங்க. உடனே அங்க வந்தவங்க எல்லாருமே குமாரை திட்டிட்டு அரசியை கூட்டிட்டு போயிடுறாங்க. அடுத்ததா பணம் விஷயத்துல செந்தில் தப்பு செஞ்சிருந்தாலுமே அதை மீனா தட்டி கேட்டோம் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஷயத்த கமுக்கமா மறைச்சிட்டாங்க. மற்றவங்க விஷயத்துல மூக்க நுழைச்சி நியாய தர்மம் பேசுற மீனா செந்தில் செஞ்ச தப்பையுமே பாண்டியன் கிட்ட சொல்லியிருக்கணும். ஆனா பாண்டியன் கிட்ட சொல்லாம மறைச்சி பாண்டியனையே ஏமாத்துற அளவுக்கு செந்திலோட இப்ப மீனாவுமே பாத்தீங்கன்னா கமுக்கமா நிக்கிறாங்க. இதனால பாண்டியனுக்கு விஷயம் தெரிய வரும்போது மீனா அண்டு செந்தில் மேல தவறான கருத்துக்கள் வர்றதுக்குமே வாய்ப்பு இருக்குது. அடுத்ததா அரசி, ராஜி அண்ட் கதிருக்கு ரிசல்ட் வரப்போகுது. இதனால பயத்துல கதிர் விடிய விடிய தூங்காம புலம்பிக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கப்புறமா ராஜி தான் ஆறுதல் சொல்லி கதிரை தூங்க வைக்காங்க. ஸோ அந்த வகையில் ராஜியோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொன்ன குட் நியூஸ் என்ன அப்படின்னா, எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அரசியுமே பாஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் கதிர் தான் பாஸ் பண்ணலை. நாலு பாடத்தில் அவருக்கு அரியர் வந்திருக்குது. இந்த மாதிரி கதிர் வந்துட்டு சொல்கிறாரு. இதனால் வழக்கம் போலவே பார்த்தீங்கன்னா கதிர் வந்துட்டு பாண்டியன் கிட்ட திட்டுமே வாங்குறாரு. ஸோ இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.